உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பேசுறோம். இந்த ஏப்ரல் மாத பலன்கள் மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதத்துல கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போறாங்க. மீனத்திலேயே ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கிறாங்க, சுக்கிர பகவான் இருக்கிறாங்க, புதன் பகவான் இருக்கிறாங்க, சூரிய பகவான் இருக்கிறாங்க. அவர்களோடு இந்த சனியும் போய் இணையிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு பகவான், கடகத்துல செவ்வாய் பகவான், கன்னியில கேது பகவான். இது இந்த மாத கிரகங்கள். இது மகர ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்கவிருக்கிறது அதைத்தான் பார்க்க போறோம். மகர ராசி அவங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு இந்த ஏழரை சனியிலிருந்து விலகிட்டாங்க. இது ஒரு மிக முக்கியமான நல்ல விஷயம். மகர ராசிக்காரங்களே, இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருந்தாலும் அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கோங்க. அந்த அனுபவம் உங்களுடைய வாழ்நாள் வரைக்கும் உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, எந்த வழியில போலாம் எந்த வழியில போகக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தும். இப்ப அந்த மாதிரி அனுபவத்தை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி யாரு? குரு பகவான். 5ஆம் இடத்து அதிபதி யாரு? சுக்கிர பகவான். இந்த 3ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் கிரக பரிவர்த்தனை ஆயிருக்கிறாங்க. அப்ப சுக்கிரன் வீட்டுல குருவும் குரு வீட்டுல சுக்கிரனும். அப்ப அந்த சுக்கிர பகவான் இங்க 3ஆம் இடத்துல உச்ச பலம். உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறாங்க. உச்சம் என்பது ஆட்சியை விட இன்னும் கால் மடங்கு பவர் ஜாஸ்தி. அப்ப இந்த 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் அடையும் போது நம்மளுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா, உங்க மனசுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். வாழ்க்கையில நாம பல கஷ்டங்களை சந்திச்சு துவண்டு போய் இருந்தாலும் இந்த பீரியட்ல சனி விலகக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாரு, தன்னம்பிக்கை கொடுப்பாரு. எதுவாக இருந்தாலும் ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்போ எந்த போட்டியாக இருந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற சூழ்நிலைகள் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். இந்த ஐந்தாம் இடம் என்பதே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவங்களுடைய அதிகாரம், அவங்களுடைய தரம், தகுதி, அந்தஸ்து, இதை பத்தி சொல்றது அந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுனாவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வரவே முடியாது. அந்த ஐந்தாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க படிப்படியாக முன்னேறி செல்வாக்கா செல்வந்தரா எல்லாரும் பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அப்ப அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி யாரு? சுக்கிர பகவான். மூன்றாம் இடத்துல உச்ச பலம் அமைவதால் மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இனிமேல் பூ பூக்கும். அப்போ உங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும், அந்த மன நிம்மதி கிடைக்கும், மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். இதன் மூலியமாக நீங்க சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, புகழடைவீங்க, பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். பெரிய லெவலுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரப்போகிறீர்கள். அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்க ஐந்தாம் இடத்து அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறதுனால, குரு பகவானும் சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறதுனால மகர ராசியில பிறந்து இப்போ குழந்தை பாக்கியம் யார் யார் எல்லாமே இல்லைன்னு சொல்லி வேதனைப்படுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இப்போ உருவாகும். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு பல நாள் குறைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். இப்ப மகர ராசியில பிறந்த ஒருத்தர் அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணவங்க, அவங்களுடைய அப்பா அம்மா அவங்க பல கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு என்னுடைய மகளுக்கோ என்னுடைய மகனுக்கோ ஒரு குழந்தையை கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. அந்த பிரார்த்தனைகள் பலிக்கக்கூடிய டைம் இப்ப வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த பீரியட்ல அந்த தடை விலகும், குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இப்ப கிடைக்கும்.
இது போக பார்த்தீங்கன்னா அந்த ராகு சூரியனும் இணையறாங்க இல்லையா? இந்த ராகு சூரியன் இணையும் போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு இந்த பூர்வீகத்துல சில தடைகள் உருவாகும். உங்களுடைய அப்பா, உங்களுடைய சித்தப்பா, உங்களுடைய கூட பிறந்தவங்க, இவங்க கூட மனஸ்தாபங்களும் மனசங்கடங்களும் வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இது கூட சனியும் இருக்கிறாங்க. அப்ப அந்த ராகு சனி சூரியன் இந்த 3 பேர்த்துடைய இணைவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்களை கண்டிப்பாக கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்காது. இது வந்து ஏப்ரல் 14 வரைக்கும் தான். அந்த ஏப்ரல் 14க்கு மேல உங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து மேசத்துக்கு வந்து உச்சபலம் அடைகிறாங்க ஏப்ரல் 14க்கு மேல. அப்ப அந்த உச்சபலம் அடைவதால் உங்க தகப்பன் வழியில ஏதாவது சொத்து கிடைக்கும். அந்த சொத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்ல பல நாளாக ஒரு சொத்து இருந்து அதை பூட்டியே வச்சிருக்கிறோம், அது கேஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ரிலீஸ் ஆகக்கூடிய டைம். அப்போ வந்து அப்பா மூலியமாக அப்பா வழி சொத்துக்கள் மகனுக்கோ மகளுக்கோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியட் உருவாகும். கவர்மெண்ட் தொழில் கிடைக்கும், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கும், கவர்மெண்ட் மூலியமாக அதிகாரம் மூலியமாக ஒரு ஆதரவு கிடைக்கும், அரசியல் செல்வாக்கு கிடைக்கும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்க பல நாள் எதிர்பார்த்த அந்த பதவி, அந்த வேலை வாய்ப்புகள், அந்த முன்னேற்றம் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். இது உறுதி. நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஆனா அதே சமயத்துல இந்த 14ஆம் தேதிக்கு முன்னாண்ட அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு சில குழப்பங்கள் வரும், சில மனஸ்தாபங்கள் வரும், சில மன கஷ்டங்கள் வரும். இதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. அதை மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா ஏப்ரல் 14க்கு மேல ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் நீச்சமாறாங்க. 4ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல போய் நீச்சமாறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடத்துல நீச்சமாகும் போது செவ்வாய் நீச்சம் ஆனாலே இந்த எதிர்பால் இனத்தவரோடு நீயா நானா அப்படிங்கிற அந்த போட்டிகள் உருவாகும். அப்போ வந்து ஆண் பெண் இவங்களுக்குள்ள மோதல் உருவாகும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் அது கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஒரு இடத்துல நல்லா பழகி இருப்பீங்க, அவங்க மூலியமாக சில சங்கட சலிப்புகள் வந்திருக்கும். நீங்களா இப்படி செஞ்சீங்க, உங்களாலேயா இப்படி ஆச்சு அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு பல குழப்பங்கள் உருவாகும். அப்ப இந்த குழப்பங்கள் வராத அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய வார்த்தைகளை வார்த்தைகள் இன்னொருத்தரை காயப்படுத்திடும். அப்ப அந்த காயப்படுத்தாத அளவுக்கு பேசுங்க, கொஞ்சம் நிதானம் பண்ணி பேசுங்க. எதையுமே எடுத்தோம் கம்தானும் தயவு செய்து பேச வேண்டாம். கொஞ்சம் வார்த்தையை யோசனை பண்ணி பேசுங்க. எப்பவுமே மகர ராசிக்காரங்களால இன்னைக்கும் 10 குடும்பங்கள் நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய எண்ணம் அந்த நோக்கத்துல தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் இந்த பீரியட்ல நீங்க அடுத்தவங்களுக்கு கெட்டவங்களாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதை மட்டும் கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கோங்க. அது போக அந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்குறாங்க. ஒரு சுபகிரகம் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு கோடான கோடி யோகங்கள் வரும். அந்த யோகத்தினால கண்டிப்பாக எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட கெட்டது வந்தாலும் அதை எல்லாமே சரி செய்து கொண்டு நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்துல இந்த மகர ராசியில் பிறந்த பெண்கள் அவங்க இத்தனை வருட காலங்களாகப்பட்டது நரக வேதனை, நரக வாழ்க்கை, ஒரு பிஸ்னஸ்லையும் பிரச்சனை, வேலையிலையும் பிரச்சனை, ஒரு பெண்ணாக பிறந்து எதை எதை அனுபவிக்க கூடாதோ எல்லா கஷ்டத்தையுமே அனுபவிச்சிட்டீங்க. இதற்கு மேலேயாவது எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சு. கண்டிப்பாக இனிமேல் நல்லா இருப்பீங்க. நீங்க ஆசைப்பட்ட, நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை, வேலை நல்லது, உங்க மக்கள் மூலியமாக சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உணவுத்துறை நல்லா இருக்கும். அது போக விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ஈடுபாடு வச்சுக்கலாம். காடு தோட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு இப்போ இதற்கு மேல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நேயர்களே, இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் பகவானால சில பிரச்சனைகளும் சில குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால திருச்செந்தூர் முருகனை நீங்க கண்டிப்பாக வணங்கி வருவது நல்ல விஷயம். ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போக முடியாதவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகரை வழிபடுங்க செவ்வாய்க்கிழமை நாள்ல. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா